அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே இருக்கும் ஆன்மாவை, ஆத்மாவை, ஜீவனை, உயிரை தெரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு தான் மனித பிறப்பு தரப்பட்டிருக்கிறது. நாம் இந்த பிறப்பு எடுத்து வந்ததே நமக்குள்ளே இருக்கின்ற ஆண்டவனை, தெய்வத்தை, கடவுளை, பரம்பொருளை, பரமபிதாவை, பரமசிவனை, பல பேர் வைத்து அழைக்கின்ற அந்த தெய்வீக பேராற்றலை, அருட்பெரும் ஜோதியை உங்கள் உள்ளே இருந்து உங்களை இயக்குகின்ற அந்த மாபெரும் சக்தியை அறிந்து கொள்வதற்கு தான் பிறப்பும் அறிவும் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் வாழ்க்கையை ஏதோ ஒரு குதூகலமாக, ஒரு கோலாகலமாக, ஒரு கேளிக்கையாக வாழ்ந்து வருகிறோம் இல்லவா? இது அல்ல வாழ்க்கை. அவரவருக்குள்ளே இருக்கின்ற அந்த ஒளியை அறிந்து கொண்டால் நாம் வந்த நோக்கம், குறிக்கோள், லட்சியம் நிறைவேறிவிடும். இதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக, ஒரு சந்தர்ப்பமாக ஆத்ம தரிசனம் என்ற தியான வகுப்பு விரைவில் நடைபெற இருக்கிறது. விருப்பம் இருப்பவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயரை முன்பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இறந்தவர்களை நினைத்து அழுது கொண்டிருந்தால் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாமல் தவித்துக் கொண்டிருக்குமா என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். பல்வேறு கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அதில் ஒரே கேள்வியை பல பேர் கேட்கும் போது அந்த கேள்விக்குண்டான பதிலை கூற வேண்டிய நிலைக்கு நான் இருக்கிறேன்.
இறந்தவர்களை நினைத்து அழுது கொண்டிருந்தால் அவர்கள் ஆன்மாவும் உங்கள் அழுகையை, கண்ணீரை, உங்களுடைய கவலையை, வேதனையை, துன்பத்தை, துயரத்தை பார்த்து அந்த ஆன்மா சந்தோஷத்தில் இருக்கும் சொல்லுங்க? அதுவும் பல மடங்கு வேதனையில், கவலையில், துக்கத்தில், துயரத்தில் இருக்கிறது. இரண்டு பேர் மனமும் ஒரு நெருக்கமான உறவு, தொடர்பு இருக்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவர் இறந்து போனால் அதோடு முடிந்து விட்டது என்று நீங்க நினைக்கிறீங்க. மனிதன் மரணத்திற்கு பின்பு மற்றொரு வாழ்க்கை இருக்கிறது. அது பல பேருக்கு தெரிவதில்லை. அதை தெரிந்து கொண்டால் இப்போது வாழ்கின்ற வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு முடியும். அப்போ நீங்க என்ன செய்யணும்? அந்த இறந்து போனவர் உடல்தான் இறந்து போனது தவிர அவருடைய மனமோ ஆன்மாவோ இறந்து போகவில்லை. இந்த தூள உடல் தான் இறந்து போனது. ஆனா அந்த தூள உடலுக்குள்ளே இருக்கின்ற அவருடைய மனம் நாற்பது ஐம்பது ஆண்டுகள் உங்களோடு தானே பழகியது. அப்ப அந்த மனத்திற்கும் அன்பு, பாசம், நேசம் எல்லாம் இருக்கும் இல்லையா? அப்ப அந்த மனம் தானே அங்கே ஆவி உடலாக, ஆன்ம உடலாக அங்கே இருக்கிறது. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, நீங்க கவலைப்பட்டால், கண்ணீர் விட்டால், அழுதால் அந்த ஆன்மாவும் உங்களுடைய நிலையை நினைத்து பார்த்து பார்த்து வேதனையில் தவித்த நிலையில் இருக்கிறது, தவித்து கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் அழுதால் அது அழுகிறது, நீங்கள் கண்ணீர் விட்டால் அதுவும் கண்ணீர் விடுகிறது, நீங்கள் வேதனை அடைந்தால் அதுவும் வேதனை அடைகிறது, நீங்கள் கவலைப்பட்டால் அதுவும் கவலைப்படுகிறது, நீங்கள் துன்பப்பட்டால் அதுவும் துன்பப்படுகிறது. ஏன்னா ரெண்டு மனமும் உங்கள் மனதில் மனநிலை என்ன இருக்கிறதோ அதுதான் அங்க ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதே நிலைதான் அங்கே தொடர்கிறது. நம்ம என்ன சொல்லுவோம், இங்க சித்தர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, the mind reading, ஒரு ஒரு மனதை ஒருவர் படிக்கின்ற ஒரு கலை. அதுல ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் இது ஒரு கலை. அதே போல நீங்கள் நினைப்பது அந்த மனத்திற்கு தெரிகிறது உடனடியாக. எப்படி செல்போன்ல நீங்க பேசினா உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நிமிடத்தில் இணைப்பு கிடைக்கிறதோ, அதை கூட உங்களுடைய எண்ணம், உங்களுடைய மனத்தின் நினைவுகள் மிக மிக வேகமாக அந்த மனத்தை போய் சேர்கிறது. அங்கு மேலிருந்து தான் அவர்கள் உங்களை பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். நீங்கள் துன்பப்பட்டால் அவர்கள் பல மடங்கு அதிகமாக துன்பம் அடைகிறார்கள். இதனால என்ன ஆகுது? அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதில்லை. சாந்தி என்னன்னா அமைதி. அவர்கள் ஆன்மா அமைதி அடைவதில்லை, அவர்களுடைய மனம் அமைதி அடைவதில்லை. அதுதான் மனம் அமைதி அடைந்தால் அவர்கள் அந்த தவிப்பிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். இப்ப ஆன்மா சாந்தி அடைவதற்கு நீங்கள் செய்கின்ற சடங்குகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா உங்களுடைய மனதை நீங்கள் எப்படி வைத்துக் கொள்கிறீர்கள் என்பதுதான் மிக மிக முக்கியம். அப்போ உங்கள் மனதை நீங்கள் அமைதியாக சாந்தமாக வைத்து கொண்டால் அவர்களுடைய ஆன்மாவும் மனமும் சாந்தமாக அமைதியாக மாறி ஆன்ம சாந்தி அடைகிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.